எல்லோருக்கும் நமஸ்காரம். கொலம்பியா நம்முடைய ராஹுல் அறிவித்து போகிற வெளிநாட்டு பயணம். இதுக்கு முன்னால் பல முறை போயிருக்கிறான். ஆனால் எங்கே போகிறான்னு தெரியாமல் செக்யூரிட்டியை நடுவில் எங்கோ விட்டுட்டு ரகசியமாக போய் அங்கே என்ன செய்கிறா, யாரோட சந்திக்கிறா, யார் சொல்லி வர, இதெல்லாம் நமக்கு தெரியாமலேயே இருந்தது. ஆனால் எல்லா தேசத்துலேயும் பொதுவாக நம்ம தேசத்துக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு மனப்பான்மை இருந்தது. அரசாங்கம் மோசம், ஜனநாயகம் ஆபத்தில், சட்டம் கான்ஸ்டிடியூஷன் ஆபத்தில், ஒரு சில பண முதலைகள் கையில் தேசிய பொருளாதாரம் அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ பேசிட்டு. இந்த தடவை கொலம்பியா அறிவித்துட்டு போயிருக்கிறார். 5 நாள் கொலம்பியா, பிரேசில், இன்னொரு தென் அமெரிக்க தேசங்கள் 2-3. அறிவிக்கும்போது காங்கிரஸுடைய ட்விட்டர்லெல்லாம் இது ஏதோ பொருளாதார தொழிலுக்கு அங்கே ஏதாவது ஸ்கோப் இருக்கா, வியாபாரம் நமக்கும் கொலம்பியாவுக்கும் நடுவில், அதை பற்றி அந்த சமுதாயத்தை புரிந்து கொள்ள அப்படின்னு ஒரு 4-5 நோக்கங்கள் எழுதியிருக்காங்க. ஆனால் ராகுலுடைய பின்னணி போன ஒரு 4-5 வருஷமாக நாம் பார்க்கிற ராகுலுடைய தோற்றம், அவனுடைய பேச்சு, இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு கொலம்பியா அப்படிங்கிற தேசத்தையும் இணைத்து பார்த்தா வேறு ஏதாவது நோக்கம் இருக்குமா அப்படின்னு மனசில் சந்தேகம் வருது. கொலம்பியா ஸோ இந்த தேசங்கள் ஃபுட்பாலில் வரும் வேர்ல்டு கப்பில் கொலம்பியா கொஞ்சம் ஆபத்தான விஷயங்கள் தான். எனக்கு பல வருஷம் முன்னால் ஒலிம்பிக்ஸில் கொலம்பியாவுடைய கோல் கீப்பர் தன்னுடைய கோல்லையே கோல் போட்டதுனால அன்றைக்கி ராத்திரியே கொல்லப்பட்டான். கொலையாளிகள் வந்து அவரை ஒலிம்பிக் அந்த கிராமத்துக்குள்ளே புகுந்து கொண்டுட்டு போனாங்க. அதுதான் எனக்கு கொலம்பியாங்கிற தேசம் கேட்ட முதல் தடவை நான் கேட்ட விஷயம். அதுக்கு பிறகு படித்தபோது பல தகவல்கள் மூலமாக ஒன்று கொலம்பியாவில் ஒரு உள்நாட்டு சமுதாய கலவரங்கள் பல்வேறு சமுதாயங்களுக்கு நடுவில் அது ரொம்ப அதிகம். ஒரு 4-4.5 லட்சம் பேர் இது வரைக்கும் செத்துருக்கிறாங்க விஷயம். ஸோ உள்நாட்டு அன்ஸ்டெபிலிட்டி ஒரு 4.5 லட்சங்கிறது பெரிய பெரிய எண்ணிக்கை, 1% ஜனத்தொகையில். அடுத்தது ட்ரக் மாஃபியா. உலகம் முழுவதும் குறிப்பாக ஐரோப்பிய தேசங்களுக்கு போதைப் பொருட்கள் கடத்தக்கூடிய கம்பெனிகள்.
அது கம்பெனி மாதிரியே, கார்ப்பரேட் கம்பெனி மாதிரியே நடக்குது. கோடி கோடியான பணம். போதைப்பொருள் கடத்தல். ஆப்கானிஸ்தானில் இயற்கையான போதைப்பொருள் உருவாகிறது. துபாய்க்கு போகும் போட்டு விட்டு கள்ளக்கடத்தல் போட்டில் அங்கேருந்து ஆப்பிரிக்காவுக்கு போகுது. கொலம்பியா வந்து அந்த கெமிக்கல் மரிசுவானா அந்த மாதிரி சில கெமிக்கல் போதைப் பொருட்களை அந்த யூரோப்புக்கு சப்ளை பண்ணுது. அதுக்கு பெரிய கம்பெனி போல அமைப்புகள் இருக்குது. டான். இயற்கையாகவே பணம் வந்தாச்சு. அப்போ கொலைகள், உலகத்தில் அரசியல் கொலைகள், சாதாரண ஒரு லோ லெவல் ஒரு நகரத்தளவில் இருக்கிற அரசியல்வாதியிலிருந்து பிரைம் மினிஸ்டர், பிரசிடெண்ட் வரைக்கும் சொல்கிறாங்க. ஒரு 20 25 வருஷத்தில் 4000க்கு மேலே கொலைகள், அரசியல் கொலைகள் கொலம்பியா ஷூட்டர்ஸ், சுப்பாரின்னு சொல்லுவான் தமிழ் ஹிந்தியில், போய் கொன்னுட்டு வா அப்படின்னு பணம் கிடைக்கும். உலகம் முழுக்க அவங்கள வேலை வாங்குவாங்க அந்தந்த நாட்டில் இருக்கிற அரசியல் பகை தீர்த்துக்க. இந்த 3 தான் கொலம்பியா அப்படிங்கிற பேர் வந்த உடனே இந்த 3 தான் நமக்கு நினைவுக்கு வரக்கூடிய விஷயம். இல்லைன்னா பெரிய கல்வியில் பெரிய இடம், பெரிய யூனிவர்சிட்டி, ராகுல் காந்தி போய் அங்கே அவங்களுக்கெல்லாம் வழிகாட்டுதல் நடத்துகிற அளவுக்கெல்லாம் அங்கே விசேஷமாக நம்ம ஒன்றும் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. இவற்றையும் ஒன்றும் கிடையாது வழிகாட்டுற அளவுக்கு. நம்ம ஊரில் பப்பு பப்புன்னு சொல்லி அசட்டுத்தனமாக பேசக்கூடிய அந்த பின்னணியில். ஆனால் நான் என்னுடைய கருத்து, இவன் ஒரு அசடு இல்லை, இவன் ஒரு கிரிமினல், பயங்கரமான விஷமான ஆள். உலகத்தில் நம்ம தேசத்துக்கு எதிராக போய் பேசிட்டு வர்றது ஒன்று, உலக சக்திகள் இவரை கையை தலையாட்டி பொம்மையாக அங்கேருந்து என்ன சொல்கிறோம், இந்த பொம்மலாட்ட பொம்மை மாதிரி அங்கேருந்து அவன் விரலை அசைப்பான், இங்கே இவன் ஆடுவான். அவங்க பேசுகிற மொழி அப்படியே இங்கே பேசுவான். அந்த ஹிண்டன்பர்கில் நாம் பார்த்தோம், ட்ரம்ப்பு இந்த தேசத்துடைய எக்கனாமி டெட் எக்கனாமின்னு சொன்னதை அந்த விஷயத்தில் பார்த்தோம். சிந்தூர் விஷயங்களில் அவர் பேசிய பேச்சை பார்த்தோம். ரஃபேல் விமானம் வாங்கும்போது நடந்த விஷயம் பார்த்தோம். அப்படி அங்கே யாரோ எழுதி கொடுக்குற டெக்ஸ்ட்டை பேசக்கூடிய ஒரு ஆள் அப்படி தோணுது. இப்போ கொலம்பியாவில் கலகங்கள் சமுதாயங்களுக்குள்ள இவ கலகத்தை மூட்டுற மாதிரி பேசக்கூடிய பேச்சு, வடக்கு வர்சஸ் தெற்கு, கிழக்கு வர்சஸ் மேற்கு அப்படின்னு போன தேர்தலில் பேசியது நமக்கு தெரியும். சாம் பெட்ரோடா எழுதி கொடுத்து பேசியது.
கொலம்பியாவில் அரசியல் கொலைகள். இவர் வந்து நரேந்திர மோடியை பேசுகிற பேச்செல்லாம் கேட்டால் மனசில் பயங்கர கோபம் இருக்குது, ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்குன்னு புரியுது. 10, 12 வருஷமாக ஆட்சியில் இல்லை, திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி தேர்தலில் தோற்று போகிறேன். அப்போ அந்த கோபம் இந்த மாதிரி கொலம்பியா நோக்கி போவதற்கு ஒரு காரணமாக இருக்குமோன்னு தோணுது. பயங்கர கோபம் இளைஞர்களுக்கு இந்த தேசத்தில் இது புரிந்து போச்சுன்னா இவருடைய இவன் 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 தான் பேசுவான் அவன் நரேந்திர மோடியை. இவனை கை காலை ஒடிச்சிருவாங்க, கம்பத்தால் அடிப்பாங்க அப்படிலாம் பேசுவான். உன்னுடைய உடம்புடைய ஒவ்வொரு துண்டு துண்டாக வெட்டி போடுவேன்னு சொன்ன ஆளுக்கு எம்பி டிக்கெட்டை கொடுத்து அவனை எம்பியில் ஜெயிக்க வச்சிருக்கிறான். இப்படி ஒரு வெறுப்பு, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன். அப்போ அதுக்கு மருந்து போட்டுக்கிற மாதிரி கொலம்பியாவுக்கு போயிருப்பாரோ? அதுக்கு தீர்வு சொல்ல, தீர்வு காண, ஏதாவது தொடர்புகளை தேட. நேரடியாக அரசியலில் மோதியை ஜெயிக்க முடியாதுன்னு கிட்டத்தட்ட முடிவு பண்ணிட்டான். இல்லை போதை நமக்கு முன்னாலே தெரியும். வாஜ்பாய் கவர்மெண்ட் இருக்கும்போது போதை கை மருந்தோட பிடிபட்டு அமெரிக்காவில் ஏர்போர்ட்டில் 100 வருஷ தண்டனை கிடைக்க வேண்டியது. வாஜ்பாய் மன தலையிட்டு அரசாங்கத்தில் எதிர்கட்சியோட மகன்னு சொல்லி அவனை விடுவித்தார். நம்ம ஆளுங்க எல்லாருமே எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்குற ஒரு மனப்பான்மை இருக்குது. போகட்டும் ஜெயிலன்னு விட்டுருக்கணும். இல்லை ஒரு கால் அந்த நம்ம நாட்டு வரக்கூடிய பாதையில் ஏதாவது அங்கே ஆராய போயிருக்கிறாரா? இவன் லேசான ஆள் இல்லை, இன்னசென்ட் இல்லை, அசடு இல்லை, மோசம், பயங்கரம், படுமோசமான ஒரு பயங்கரமான ஒரு விஷமான ஒரு ஆள். அதனால் இந்த சந்தேகங்கள் நம்ம மனசில் வருது. தெரியல, அரசாங்கம், உளவுத்துறை அவங்க எல்லாம் என்ன நிச்சயமாக கவனிச்சிருப்பாங்க, ஏதோ விவரங்களை சேகரிச்சிருப்பாங்க. பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.